ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும், நாம் எந்த ராசியில் வேணாலும் பிறக்கலாம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னிரெண்டு ராசி லக்கணம் எதில் வேணாலும் பிறந்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. உங்கள் லக்கணத்திற்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நீங்கள் பாருங்கள். அந்த ஐந்தாம் இடம் தன்னுடைய அதிபதி யாருன்னு பாருங்க. இதுதான் அந்த ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் வச்சு தான் நம்ம இந்த குலதெய்வத்தை சொல்லுவோம். நம்முடைய நடைமுறையில் பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் ஒரு பெரிய அமைப்பை நம்ம பெறணும் அப்படின்ட்டா கண்டிப்பாக நம்முடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சிட்டா ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு தேவை. அந்த வகையை பெற வேண்டும்னாலே கண்டிப்பாக நாம் ஒவ்வொரு ராசி லக்கணத்துக்கும் ஐந்தாம் இடம்னு ஒன்று இருக்கும். அதுதான் பூர்வ புண்ணியம், அதுதான் தாத்தா பாட்டி, அதுதான் பூர்வ புண்ணியத்துடைய சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடத்தை நம்ம கடை கரெக்டாக எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பூர்வீக குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப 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 முக்கியம். சில பேருக்கு ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஐந்தாம் இடத்தை அதிபதியே நான் நீங்கள் நிறைய பாருங்களேன், இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடத்தை அதிபதியை நம்ம குலதெய்வம்னு சொல்கிறோம். இந்த ஐந்தாம் இடம்ங்கிற குலதெய்வத்தை ரொம்ப பேர் சாமியே கும்பிட்றதில்ல. நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் போங்க, உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை எத்தனை பேர் செய்றீங்க, எவ்வளோ பேர் பண்ணுறீங்க, அதுதான் உங்களுடைய பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை ஒரு பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். சார் எனக்கு குலதெய்வமே தெரியலை சார், ரொம்ப பேருக்கு குலசாமியே தெரியல, நான் குலதெய்வம் தெரியாத போது என்ன செய்யறது?
குலதெய்வ வழிபாட்டை பண்ண சொல்கிறீங்களே, எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அப்பா காலங்கள்லேருந்து எல்லாருமே முருகனை கும்பிட்டுட்டு முருகனுக்கு மொட்டையை போட்டு போகிறோம். நிறைய பேர் நிறைய பேர் திருப்பதி வெங்கடாசலபதியை சாமியாக நினச்சி கும்பிட்றோம். முனியையா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், எங்களுடைய வயக்காட்டுக்கு பக்கத்தில் முனியையா கோயில் வச்சுருக்காங்க, அதை தான் கும்பிட்றோம். நாங்கள் குலசாமி கோயிலுக்கு போனதில்லை, குலசாமியை பார்த்ததில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் நிறைய பேர்ட்டிருந்து வருது. அப்போ இவங்களுக்கு குலசாமி தெரியல. இதை நம்ம வந்து ஒரு பூர்வீகத்தை சொன்னோம்னா பூர்வீகத்தை மாறி இருக்காங்க. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் பெயர்ந்து வந்திருக்காங்க. ஒரு ஒரு ரெண்டு மாவட்டத்தை விட்டு நான்கு மாவட்டம் தள்ளி வந்திருக்காங்க பிழைப்புக்காக. அதுக்கப்புறம் இங்கேயே தனக்கான வாழ்வாதாரத்தை தேடிட்டு இங்கேயே வீடு வாசல்லாம் கட்டிட்டு இங்கேயே தங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொந்த பூர்வீகத்துக்கு போகலை, குலதெய்வத்தை பார்க்கலை, பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சொந்த ஊருக்கு போக முடியலை. அவர்கள் எல்லாம் பக்கத்தில் இஷ்ட தெய்வமாக வணங்கிய முனியப்பனையோ ஏதோ ஒரு பெரிய ஆலயங்களுக்கு, முருகன் கோவில் திருச்செந்தூரோ திருப்பதியோ, இதுதான் குலசாமின்னு அப்பா கூட்டிகிட்டு போகிறாரு, தாத்தா கூட்டிகிட்டு போகிறாரு, அப்படியே வம்சாவளிகள் கும்பிட்டுட்டு இருக்கு. அப்போ குலதெய்வங்கிறது என்ன, எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிருக்கு. இதனால நிறைய பேருக்கு